தான்.
புள்ளாயெல்லாம் இந்த அளவுக்கு மாறுவான்னு எதிர்பார்க்கலங்க. வந்த புதுசில் எனக்கு இவளுக்கு அடிக்கடி சண்டை நடந்துகிட்டே இருக்கும். ரெண்டு வருஷம் வரைக்கும் நடக்கும். பெண்ணாடங்க, கடலூர் மாவட்டம். நீங்கள் பார்க்குற அளவுக்கு நான் பெரிய செலிப்ரிட்டியும் கிடையாது. ரெண்டாவது என் வீடெல்லாம் கேவலமாக கிடக்கும். இல்லை,
அதை நினைக்கும் போது எனக்கு ஏன் எதிரில் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. நைட்டு அவங்க வந்து எல்லா மீனும் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்குமாங்க. நண்டுல இருந்து ஃபுல்லா துணியை கழிச்சு போட்டு உக்காந்துருக்குறாங்க.
ம் இதெல்லாம் என்னோட சட்டை. ஆனால் எந்த சட்டையும் போடுற மாதிரி இல்லை. எதுலேயும் பட்டன் இல்லை, பாதி கிழிஞ்சு போச்சு. அதான் தேடி பிடிச்சி அடியில் கிடந்த ஒரு சட்டையை எடுத்து போட்டு உட்காந்துருக்கோம். காலையிலே சிவா ஸ்கூலில் கொண்டு வரணும்.
ஆமா.
அவன் காலை ஏழு மணிலேருந்து, நான் தான் சொல்கிறேன்லங்க, காலை ஏழு மணி ஆனால் உயிரை வாங்குறாங்க. இவனுக்கு அஞ்சு மணிக்கு இனிமேல் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி கண்டுபிடிச்சி இவனை கொண்டு விட்டாதான் சரி வரும்னு நினைக்கிறேன்.
ஆமா, அங்க பாருங்க, அதுக்குள்ள கிளம்பியாச்சு.
இதெல்லாம் மடிச்சு வைக்கணும். தேவை தேவையெல்லாம் தூக்கி போட்டு எதை இருக்கிற துணியை மட்டும் எடுத்து பட்டன் கிட்ட தச்சு போட்டுக்கணும். சரிங்க, அடுத்தது போய் புல்லாண்டானை கொண்டு விட்டுட்டு வரணும். இப்போ உடனே அவனுக்கு போய் ஸ்கூல் உள்ள உக்காந்தா தான் அவனுக்கு ஒரு திருப்தியே வரும். இவன் சோறு போடுவான்னு வெயிட் பண்ணால் நான் செத்துருவேன். அதனால நானே எஞ்சி தோசை ஊற்றிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவன் என் பொண்ணு ஒரு பக்கம் கத்திட்டே கிடக்குறால, சிவா ஒன்று ஸ்கூலில் விட்டு வந்துச்சு. அதான் மேடம் சேர்த்து நான் தோசை ஊற்றிட்டு இருக்கேன். ஆ, உனக்கு ஃப்ரீ டைம் கிடச்சிருச்சா?
ஆ, ஃப்ரீ டைம் கூட எனக்கு கிடைக்கும், அதுவும் குழந்தைய வச்சுக்கிட்டு.
என்னடி
இதை எங்கம்மா வைக்கிறது?
மேலே போட்டு தூக்கிய.
இது மட்டும் போதுமா?
ஆ போதும், அவ்வளோதான். என்கிட்ட என்ன அப்படி நூறு சட்டையா இருக்கு பாருங்க. இப்போ இவ்வளோதான் என்னோட சட்டை, நான் போட்டுக்கிற சட்டை. அதே இப்போ ரீசெண்டாக எடுத்தது. அது தேவையில்லாத இவ்வளோ கிழிஞ்ச சட்டை குப்பையெல்லாம் அள்ளி அந்த பீரோவில் வச்சு மேடம் இடத்த அடைச்சி வச்சிருக்காங்க. ஆ
நீ போன நீ தான் வேலைக்கு.
கேட்டால் என்ன சொல்கிறா, காசு போட்டு எடுத்தது தூக்கி போடக்கூடாது. அப்போ போடாமே வச்சிருந்து மக்கி தான் போகலாம் அது.
ஆமா, காசு போட்டு எடுத்து எதுக்கு தூக்கி போடுற?
ஆஹா சரி. புள்ளாய்க்கு வந்து இன்றைக்கி டைமே கிடைக்கலங்க. இன்றைக்கி இல்லை, எப்போவுமே என் பொண்ணுக்கு ரெண்டு மூணு வயசு வரையும் டைமே கிடைக்காது. அப்புறம் நிறைய வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க போல அதுக்கு.
ஆமா.
அதில் முக்கியமாக வந்த ஒரு கமெண்ட் வந்து அவங்க சொன்னது எனக்குமே ரொம்ப ஒரு மாதிரி உறுத்தலாகவே இருக்குது. இப்போ நியூஸ் எல்லாம் பார்க்க பார்க்க நம்ம வீட்டில் பொன் குழந்தை இருக்குன்னா நம்ம வீட்டில் பாத்ரூமே இல்லை, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக அதை ரெடி பண்ணுங்கள், இல்லை வீடு மாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. அது உண்மைதாங்க. எனக்கே என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. இங்கெல்லாம் பாத்ரூம் நம்ம வீட்டில் கட்ட முடியாது, ஏன்னா பின்னாடி இடம் சரியில்லை. நான் எல்லாம் கேட்டுட்டேன், விசாரிச்சுட்டேன். பாத்ரூம் கட்டுறதுக்கு இந்த அதான் சொல்லுவாங்களே உரம் இருக்கிறது எல்லாமே அது இங்கே போட முடியாது, ஏன்னா தண்ணி வரும், பின்னாடி ஏரி தானே. அங்கே வீடு கட்டலான்னு பார்த்தாலும் அங்கே வீடு கட்டுற அளவுக்கு இப்போ நம்ம பண்டம் இல்லை. அதான் நாங்கள் வந்து இந்த மே மாதத்தோட ஒரு முடிவு எடுக்கலான்னு இருக்கோம். இந்த ஊரா இந்த ஊரை காலி பண்ணிவிட்டு மாமியார் வீட்டோட போகிறோமா, பர்மனெண்ட்டாக இல்லை, நமக்குன்னு ஒரு சேவிங்ஸ் கொண்டு வந்துட்டு உங்களை வேலைக்கு விட்டுட்டு நீங்கள் விட்டுட்டு இவங்க வீட்டு இப்போ மெயின்டைன் பண்ண சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். நானும் இங்கே வேலைக்கு போய்ட்டு கொஞ்சம் அமௌண்ட் எடுத்து வந்து சீக்கிரமாக அங்கே வீடு கட்டணும், சீட்டு போட்ட வீடு. அது கண்டிப்பாக பண்ணுங்க. நீங்கள் சொன்னதை யோசிச்சுதாங்க. ஏன்னா இப்போ கூட ஒரு நியூஸ் பார்த்தோம் நேற்றுலேருந்து, உங்களுக்கே தெரியும்ல, பீகாரில் ஃபேமிலியோட மூணு பேரை புருஷன் பொண்டாட்டி ரெண்டு வயசு குழந்தைய வந்து இன்க்ளூடிங் சேர்த்து கொலை பண்ணிட்டானுங்க. பீகார் காரணங்களே, அவனு ஊர் காரணங்களே. இப்போ கேவலம் அந்த செக்ஸ் டிசைருக்காக அந்த ஒரு இதுக்காக வந்து கொலை பண்ணியிருக்கானுங்க.
ஆமா, காலை காலையில தான் அந்த நியூஸ் பார்த்தேன்.
உலகம் எதை பண்ணும்.
பார்த்த உடனேவே ரொம்ப மைண்ட் அப்செட்டா இருக்கு. கா பாருங்களேன் எப்படி எப்படிலாம்.
ஆ நம்ம உலகத்தில் யாரையும் நம்பக்கூடாது, உயிர் நண்பனாக இருந்தாலும் சரி தான். அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அதான் அந்த பொண்ணை வளர்க்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டங்க. பொண்ணு வச்சுருக்கவங்க எல்லாருமே ரொம்ப பாவம். பாவம்னா அவங்க நெருப்பு மேலே நிற்கிற மாதிரி தான். இந்த சொசைட்டி அப்படி இருக்குது, இந்த ஜென்ரேஷனை மோசமாக இருக்குது. போலீஸ் இருந்து இவ்வளோ விஷயம் இருந்துமே இவனுங்க அந்த மாதிரி பண்ணுறானுங்க. அப்போ யோசிச்சு பாருங்களேன் இல்லைனா. சரி அந்த விஷயத்தை விடுங்க. அப்புறம் இன்னும் என்ன உங்களை கேட்டிருந்தாங்க, அப்புறம் அங்கே பீச்சுக்கு போனோம்ல, எந்த பீச்சுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
சாமியார் பேட்டை.
சாமியார்பேட்டைங்க. சாமியார்பேட்டை தான் உங்களுக்கு தெரியும். பரங்கிப்பேட்டையிலேருந்து கொஞ்சம் உள்ளே போனோம். அதே எங்களுக்கு மறந்து போச்சு போய் ரொம்ப வருஷம். நான் நல்லா ஒரு வேறு கண்டு
அங்கங்க மீன் மார்க்கெட்டுக்கு கூட்டிட்டு போனா இவர் ஒரே ஒரு நாள் போயிருக்கிறாரு வண்டியில.
மறந்துட்டேன்.
அங்க கூட்டிட்டு போ, அங்க வந்து எல்லா மீனும் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்குமாங்க. நண்டுல இருந்து எல்லாமே இருக்குமா.
ம்
ஆஹ் கூட்டு போனதுக்கு இவர் வழிய மறந்துட்டாரு. கடைசியில அங்க போலான்னு தான் ஐடியா, கடைசியில அங்க போகவே இல்லை.
ம்
ஆண்டி சாமி அங்க போவே இல்லைங்க. சுத்தி சுத்தி வந்தாச்சு. பரங்கிப்பேட்டை நான் படிச்ச ஸ்கூலுங்க. போகும்போது அந்த வழியை பார்த்த உடனே நானும் எங்க அம்மாவும் அங்க உக்காந்துருந்தது.
என்னடா
பஸ்ஸஸ் இந்த லீவு டைம்லங்க சரியான கூட்டமா இருக்கும். பஸ்ஸுலாம் அவ்வளோ கூட்டமா இருக்கும். பக்கெட்டு பெட்டி அப்போல்லாம் அதுதான் உம், பெட்டி தான் வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் லக்கேஜ் இதெல்லாம் விவரம் தெரியாதான் லக்கேஜ் பேக் இதெல்லாம் தெரியும். அப்பெல்லாம் நாங்க பெ பெட்டி இந்த மாதிரி தான் வச்சிருந்தோம்.
ஆட்டாத என்ன வீடியோ ஆடும்.
பாய் லீவு நாள்ல பெட்டி பாய் பக்கெட்டு எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு எல்லா பிள்ளைங்களும் சரியான கூட்டமா இருக்கும்.
இப்போ அது எதுக்கு சொல்ல வந்தானா, பீச் ஞாபகம் வந்தோடனே படித்த ஸ்கூல் ஞாபகம் வந்துச்சு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஞாபகம் வந்துச்சு.
எனக்கு உள்ள போகணும்னு ஆசைங்க.
அதனால் அவள் புலம்பிட்டு உட்காந்துருக்கிறா.
ஆஹ் எனக்கு உண்மையா அஹ் அன்னைக்கே ஒரு பொ- ஒரு பொண்ணு மெசேஜ் பண்ணாங்க. பரங்கிப்பேட்டை ஸ்கூல்ல இருந்து வீடியோவை பார்த்துட்டு இன்ஸ்டாவுல பண்ணுனாங்களா, எனக்கும் ரொம்ப சந்தோஷமாயிருச்சு.
ம்
அதுக்கப்புறம் தீபாவளி அப்ப கரெக்டா மெசேஜ் பண்ணாங்க, என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு.
என்னடா என்னடா
அவங்க ஐடி உள்ள போன உடனே இவங்க தான் அப்படின்னு ஞாபகம் வந்து நானும் பேர் சொல்லி மெசேஜ் பண்ணேன். அதுக்கப்புறம் உன் நம்பர் கொடுன்னாங்க. நானும் கொடுத்தேன். எனக்கு பண்ணுவாங்க பண்ணுவாங்கன்னு நானும் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன் தீபாவளி அப்ப.
ஆ ஏம்மா அது இல்லைங்க. பொதுவாக பொண்ணுங்கள்லாம் கல்யாணம் பண்ணிட்டாங்களா ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆயிரும். பொண்ணுங்க பசங்களா, பசங்க கூட ஓகே தான், பொண்ணுங்கள்லாம் பாவம்.
ஏன் எனக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அதனால கட்டாயிரும்னு இவர் சொல்றது கட்டாலாம் ஆகாது.
என்ன விடுங்க.
இப்ப இவ்வளோ நான் லெவல்த்து டுவெல்த்து படிச்ச ஸ்கூல்ல இருந்தெல்லாம் எனக்கு பண்றாங்கல்ல.
ம்
இது வந்து நான் அங்க வந்து ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து மட்டும்தான் படிச்சேன். அந்த ஃப்ரெண்டு தான். அப்போ வந்து நாங்க ரொம்ப சின்ன சின்ன புள்ள, விவரம் தெரியாத புள்ள. அப்ப படிச்சவ இன்னுமே எனக்கு ஞாபகம் இருக்காங்க எல்லாரையுமே. ஆனா அவ பண்ணுவான்னு பார்த்தா என்னன்னு தெரியல, அவ பண்ணல.
இப்போ நான் என்ன சொன்னாலும் தெரியாமல் ஃப்ரிட்ஜை பற்றி வச்சு அது என்னதுங்க சாமியார் பட்டை பற்றி கேட்டாச்சு. அதனால் வந்து இப்போ வந்து ஸ்கூல் மெமரிஸ்லாம் வந்து உள்ளே விட்டுட்டுருக்கா.
ஆமா. அது இல்லாம அந்த ஸ்கூலுக்கு போலான்னு பார்த்தோங்க. நம்ம என்ன அவ்வளவு பெரிய ஒரு ஆளா உள்ள விடுறதுக்கு? நம்மள கே கேட்டுக்கிட்ட பார்க்கும்போதே வாட்ச்மேன் போ போன்னு அப்பவே அது ஆ கேர்ள்ஸ் ஸ்கூல்.
இல்லை அது லேடிஸ் ஸ்கூலு, அவங்க வந்து அது
அப்பவே எங்க அம்மாவே எங்களை பார்க்க ஒரு நாள் எங்க அம்மாவே உள்ள அலோட் பண்ண மாட்டாங்க. எங்க அம்மா ஏதாவது வாங்கிட்டு வந்தாலும் அதை வாங்கிட்டு வந்து எங்க கையில கொடுப்பாங்களே ஒழிஞ்சு டைரக்டா ரெண்டு பேத்தையும் பார்த்துக்கவே விட மாட்டாங்க. அதனாலே நரக வேதனை மாதிரி இருந்துச்சுங்க.
ம் இங்கே வந்தாலே எனக்கு உண்மையிலேயே வீடியோ போடுறதுலேருந்து எல்லாத்துலேயும் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடுதுங்க. இந்த மாதிரி இருக்குது, இடமா இருக்கட்டும் சுச்சுவேஷனாக இருக்கட்டும்.
சிவா பத்தாயிரத்துக்கு அவன் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஸ்கூலுக்கு போகணுமோனுங்கிறானா. இங்கே இருக்கும்போது அதுவுமே பெரிய பாதிப்பாயிடுது. அப்போ ஃபீஸ் கட்டுறது அது இதுன்னு சிக்கலாக இருக்குது. காலையில் இவன் எழுந்திரிச்சு வேலையை மெயின்டைன் பண்ண முடியல, அவனுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இதெல்லாம் பண்ண முடியல. இப்போ முதல்ல வேலையாக நாங்கள் வந்து ஒரு முடிவு எடுத்துகிட்டு இந்த மே மாதத்தோட எங்கே போய் சிவாவுக்கு பசங்களுக்கு எது பெட்டரோ அதுக்கான ஒரு முடிவு எடுக்கணுங்க.
மெயின் இப்ப இவளுக்கு ஒரு ரெண்டு வயசு ஆச்சுன்னா நான் உண்மையா கவலையே பட மாட்டேன்.
ஆமாம், அது பிரச்சனையே இல்லை. அதுக்கப்புறம்
ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு அங்க எங்க இருக்கு, எந்த நேரத்துக்கு இருக்கும், எந்த நேரத்துக்கு இருக்காது, எந்த டீட்டெயிலுமே எங்களுக்கு தெரியாது.
ம்
இங்கன்னா எங்களுக்கு தெரியும்.
சரிங்க.
அது அதுதாங்க ஒரு பிரச்சனை, மத்தபடி ஒன்றும் இல்லை.
ஆமாம், இல்லை இல்லை அங்கே இது ஒன்று தாங்க பிரச்சனை.
அங்க
குழந்தைக்கு உரம் வருது, ஹாஸ்பிட்டல் போகிறது, அதெல்லாம் வந்து கொஞ்சம் தான் கஷ்டம். இதுவே நம்ம குழந்தைங்களாம் கொஞ்சம் நார்மலாக இருக்காங்க, அவங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாம் தெரியுதுன்னா நம்ம பயப்படாமல் இருக்கலாம். சூப்பரான ஏரியா, பசங்க நல்லா படிக்கும். நம்மளுமே அதிகமாக செல் நோண்டுற வேலை இருக்காது. வீடியோ போட்டோமா, வேலையை பார்த்தோமா, வேலைக்கு போனோமான்னு போயிட்டே இருக்கலாம். நம்ம இங்கே எல்லாமே இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா சோம்பேறி ஆகிடுறாங்க இருக்கும்போது.
நான் கூட இவர் சொன்னோடனே என்ன நினைச்சேன்னா, ஆஹ் நம்ம அங்கேயே போய் பிசினஸ் பண்றதுக்கு கரெக்டான இடம். அதுவும் இல்லாம எங்க அம்மா அப்பாவும் கடைசி காலத்துல அங்க தனியா தான் கிடப்பாங்க,
பிஸ்னஸ் இல்லை, குடிசை தொழில், அதான் அப்படி சொல்கிறேன். ம்
தனியா தான் இருப்பாங்க அவங்க ரெண்டு பேரும்.
எல்லாரும் ஒன்றா இருக்கலாம்,
அவங்களுக்கு கூட கூட்டு குடும்பமா இருக்கலாம்.
சம்பளம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு.
ஆஹ் அவங்களும் காலமே ஓடி போச்சு ஈரோட்லயே. அவங்களும் இங்க வந்தா பேரன் பேத்தி அப்படின்னு சந்தோஷமா இருப்பாங்கல்ல.
ம் பணத்தை நோக்கி ஓடி ஓடி எல்லாமே
கடைசி காலத்துல தனியா இருப்பாங்க அவங்க ரெண்டு பேரும். அதை நினைக்கும் போது எனக்கு ஏன் எதிரில் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு.
எதுவுமே இல்லை.
நைட்டு சொன்ன உடனே யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன்னா அது ஒரு மாதிரியா இருக்குதுங்க.
என்னங்க இல்லை இந்த சரி கவலைப்படாத. அதாங்க எல்லாரும் போய் கடைசியாக ஒன்றா இருக்கலாம் முடிவு பண்ணியிருக்கோம்.
சொல்றேன். இதே இன்னொரு விஷயம், பையனா இருந்தா ஆஹ் என்னதான் இது பண்ணாலும் அவங்க அவங்களோடவே இருக்கும் இருப்பாங்க. சண்டையே போட்டாலும் அது போட்டாலும் இது போட்டாலும் அங்கேயே இருப்பாங்க. ஆனா பொண்ணுங்க அப்படி கிடையாது. ஆஹ் நாடு விட்டு நாடு, கிரகத்தை விட்டே கிரகம் போனாலும் போயிடுவாங்க கட்டி கொடுத்தா.
ம் செவ்வாய் கிரகத்தில் பொண்ணு கொடுக்க போகிறாங்க.
அதான் சொல்றேன், அப்படி போய் தானே ஆகணும் பொண்ணுங்க. அதான் சொல்றேன்.
இல்லை எல்லாம் போய் இருக்கலாம். அதாங்க இன்றைக்கி இங்கே கேட்டதுக்காக அப்படியே இந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணி இந்த வீடியோ முடிச்சிட்டாங்க. என்னது ஆ
அப்புறம் என்ன ஊரு உங்களை நேர்ல பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
என் ஊர் பெண்ணாடங்க, கடலூர் மாவட்டம். நீங்கள் பார்க்குற அளவுக்கு நான் பெரிய செலிப்ரிட்டியும் கிடையாது. ரெண்டாவது என் வீடெல்லாம் கேவலமாக கிடக்கும். பார்க்குறதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. பெண்ணாடத்தில் நான் இங்கே தான் சுற்றிட்டு இருப்பேன். இங்கே பஸ் ஸ்டாண்டு பக்கம் தான் அலைவேன். எங்கே வேணால் பார்க்கலாம். டீ கடையில் சுற்றுவேன், பேக்கரியில் இவங்களுக்கு எதாவது வாங்குறது நிற்பேன். நான் இங்கே தான் சுற்றிட்டு இருப்பேன்.
நான் மெயினா எங்க வீட்டுல எங்க அம்மாவெல்லாம் நான் இன்னமும் எங்க வீட்டுக்கு வராதன்னு தான் சொல்லுவேன்.
கண்டிப்பாக பார்த்தேன். கை வலிக்குதுங்க.
ஆஹ் இங்க வ வரேன்னு சொன்னா வராதம்மா வராதம்மா.
ஆமாம், சொந்தக்காரங்களை வரேன்னு சொல்லுவாள்.
ஏன்னா நான் என்னைக்கு வீடு கட்டணும் அன்னைக்கு தான் நீ வரணும். அதுவும் இல்லாம இங்க மெயின் ரீசன் பாத்ரூம் இல்லையா, அதுக்கெல்லாம் அவங்கள அவங்கள இவ்வளோ தூரம் கூட்டிட்டு போறதுக்கு எனக்கு சுத்தமா விருப்பம் கிடையாது.
ம் இங்கே எதுவுமே கிடையாது.
நான் போறேன்னா எனக்கு பழகிருச்சு, நான் போறேன். அதனால அவங்க வரவே கூடாது. நான் எங்க அம்மாட்ட அடிக்கடி சொல்ற வார்த்தை இதுதான்.
ஆனால் உண்மையிலே குள்ளாயெல்லாம் இந்த அளவுக்கு மாறும்னு நான் எதிர்பார்க்கலங்க. வந்த புதுசில் எனக்கு இவளுக்கு அடிக்கடி சண்டை நடந்துகிட்டே இருக்கும். ரெண்டு வருஷம் வரையும் நடந்தது. இருக்க மாட்டேன் இருக்க மாட்டேன் விட்டுட்டு வீட் தனியாகவும் விட்டு போக மாட்டான். என்னை கூப்பிடுவா, வா போகலாம் வா போகலாம், கலவரம் நடக்கும், வரவே முடியாது அப்படின்னு பெரிய கலவரம்லாம் நடந்தது. அப்படியே ஆப்போசிட் ஆகிட்டு இப்போ நான் வெளியில் கூப்பிட்றேன், நம்ம வீடு நம்ம ஊர் தான், இங்கே எங்கே போயிருந்தாலும் இங்கே தான் வரணும். அந்த மெச்சூரிட்டி வந்துருச்சு எல்லாருக்குமே. அதுதான் போல் ஸ்டார்டிங்கில் எல்லாரும் கொஞ்சம் அந்த சண்டை எல்லாத்தையும் கடந்து வந்து அதுக்கு மேலே தான் ஒரு பக்குவத்துக்கு வருவாங்க.
அந்த சண்டையெல்லாம் கடந்து வந்துட்டா கடைசி வரைக்கும் கூட இருப்பாங்கங்க.
அந்த பக்குவத்துக்கு வந்துட்டா எப்படின்னா அவ்வளோதான், டைவர்ஸ் வேணாம் நான் உன்னை டைவர்ஸ் நீ போ அப்படிமா. அவன் இல்லை அவங்க அம்மாட்ட நான் வர முடியாது நீ போ அப்படிம்பா. அதெல்லாம் பெரிய பெரிய சம்பவம் நடந்தது. அதே போட்டு குத்தி உடைப்பேன், வண்டியில் பெட்ரோலை பிடிச்சிட்டு பைத்தியக்காரன் மாதிரி பண்ணுவாங்க. அதெல்லாம் தாண்டி மெச்சூர்ட் ஆகிட்டு ரெண்டு பசங்க எல்லாம் வந்தோன்னே இப்போது நோக்கம் எதை நோக்கி ஓடுதுன்னா பணம், நம்ம பசங்களை நல்லா படிக்க வைக்கணும், அதே சமயம் நமக்கும் டைம் இருக்கணும், குடும்பத்தோட ஒன்றா இருக்கணும். அந்த மாதிரி எண்ணம் மாறிடுச்சு. எவ்வளோ வாழ்க்கை மாறிடுச்சுங்க. இந்த யூடியூப் வந்து என் லைஃபே டோட்டலாக சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குது. மாறிடுச்சுன்னு சொல்ல முடியாது, ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். ஃபேமிலியோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வீடியோ போட்டு அப்புறம் உங்களோட சப்போர்ட்டில் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இன்னொரு விளாகில் இருக்கா?
அப்புறம் குழந்தைங்க வந்து அஞ்சு மாசத்துல தலை நிக்கும். நீங்க சிவாவுக்கும் அப்படிதாங்க நின்னுது.
ஆ ஆமாம் ஆமாம்
ஆனா கமெண்ட்ல சொல்றாங்களே அப்படின்னு சொன்னா தலைக்கறி சாப்பிடுன்னு சொன்னீங்க.
ஆ
எங்க ஊர் சைட்லாம் சுத்தம் பண்ணி தர மாட்டாங்க. எங்களுக்கு சுத்தம் பண்ணவும் சுத்தமா தெரியாதுங்க.
ஆமாம் ஆமாம்
அதனாலயே எடுத்துட்டு வர மாட்டாரு.
ஆ
இதே ஈரோடு சைடுனா எங்க அக்கா ஒரு டைம் செஞ்சு தந்தா சூப்பரா இருக்கும். அங்க சுத்தம் பண்ணியே கொடுப்பாங்க, இங்க அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் என்ன மாமா கொஸ்டின் கேட்டிருந்தாங்க,
அவ்வளோதான், வேறு எதுவும் கேட்கல. சரிங்க, இவங்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்ங்க.
விளையாடுறாங்க அவ. பாய்ங்க.